நம்ம வீட்டில் இந்த ரெண்டு மாத கன்றுக்குட்டிக்கு அம்மை நோய் வந்துருச்சுங்க. இதை எப்படி குணப்படுத்த போகிறோம்னா, நாட்டு வைத்திய முறையில் நம்ம வந்து குணப்படுத்த போகிறோம். ஒரு முப்பது மிளகு, ஒரு கைப்பிடி சேரை கல்லுப்பு, ஒரு அச்சு வெல்லம், ஒரு ஆறு அல்லது ஏழு வெத்தலை, இந்த நாலையும் மிக்சியில் போட்டு சாந்தா அரைச்சி அந்த கன்றுக்குட்டிக்கு காத்தால ஒரு வேளை, சாயங்காலம் ஒரு வேளை தொடர்ந்து ஒரு ஒரு வாரத்துக்கு கொடுத்து வந்தோம்னா அம்மை நோய் குணமாகும். அந்த கன்றுக்குட்டிக்கு வெளிப்புறத்தில் இருக்க அந்த கொப்பளம் பார்த்திங்கன்னா கத்தாழை, மஞ்சள், வேப்பந்தழை இந்த மூணையும் மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்டாட்டம் எடுத்து எங்கெங்கே கொப்பளம் இருக்கோ அங்கே பேஸ்ட் அப்ளை பண்ணோம்னா அந்த கொப்பளம் மறைஞ்சிரும். இதே போல் தான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு மாட்டுக்கு எங்களுக்கு வந்துச்சு கருப்பிக்கு. அதுக்கும் இதே முறையை நான் பயன்படுத்தி இந்த அம்மை நோயிலேருந்து நான் அந்த கன்று அந்த மாட்டை நான் பாதுகாத்தினேன். இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் மாட்டுக்கும் ஏதோ அம்மை நோய் வந்திருந்தால் நீங்களும் குணப்படுத்திக்கிங்க.